Dear students, welcome to I Math YouTube channel. நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் லீவ் விட்டாங்க. ஸோ அடுத்து வந்து ஸ்கூல் வந்து எப்போ ரீஓப்பன் பண்ண போகிறாங்க, திரும்பவும் எப்போ திறக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. நார்மலாக நம்ம ஜூன் 1ஆந்தேதி ஸ்கூல் வந்து திறப்பாங்க எப்போவுமே. பட் இப்போ வந்து ஜூன் 1 வந்து சனிக்கிழமை வரதுனால ஸோ ஜூன் 3 திங்கக்கிழமை திறக்க போகிறதா திருவள்ளூர் மாவட்ட சிஓ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாவட்டம் மட்டும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மேக்ஸிமம் எல்லா மாவட்டமும் அதே டேட்டில் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து ஜூன் ரெண்டாவது வாரத்துக்கு தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வெயிலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால, அதேமாதிரி எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வேறு வருது. அதனால் மேபி ஜூன் 7ஆம் தேதியோ இல்லை ஜூன் 10ஆம் தேதியோ திறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எந்த டேட் வந்து கன்ஃபார்ம் ஆகுதுன்னு. ஸோ அது வரைக்கும் நீங்கள் லீவை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you students.